வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய செய்தி. அரசு ஊழியர்களின் எட்டு வருட எதிர்பார்ப்பு, வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழக அரசு ஊழியர்கள் கடந்த எட்டு வருடமாக வைத்து கொண்டு இருக்கும் கோரிக்கை ஒன்றை அரசு நிறைவேற்றும் திட்டத்தில் இருப்பதாக அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவிப்பதாக இணையதளத்தில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் வெளியாகவில்லை. தமிழக சட்டசபை தேர்தலில் திமுக கொடுத்த பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளது. உதாரணமாக பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம், பால் விலை குறைப்பு நிறைவேற்றப்பட்டுவிட்டது. இன்னொரு பக்கம் குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் கொடுக்கும் திட்டமும் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இன்னும் சில வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. உதாரணமாக பெட்ரோல் விலை குறைப்பு, பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படவில்லை. இப்படிப்பட்ட நிலையில்தான் கர்நாடகாவில் பழைய ஓய்வூதியம் அமல்படுத்தப்படும் என அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அதிரடியாக உத்தரவிட்டுள்ளார். அம்மாநில தேர்தல் வாக்குறுதி அடிப்படையில் முதலமைச்சர் சித்தராமையா இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களிடையே பழைய ஓய்வூதிய திட்டம் மிக முக்கிய கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் இதை செயல்படுத்த முடியாது என்று முன்பு நிதி அமைச்சராக இருந்த பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் சட்டசபையிலேயே தெரிவித்திருந்தார். தமிழக அரசு ஊழியர்களின் ஆசிரியர்களின் தொண்ணூத்தைந்து சதவீத ஆதரவு எப்போதுமே திமுகவுக்கு தான் கிடைக்கும். ஆனால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்களின் முக்கிய கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படவில்லை. அதனால் கடும் அதிருப்தி அடைந்த அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஒருங்கிணைந்து இந்த தேர்தலை திமுகவுக்கு எதிராக முடிவெடுக்க வேண்டும் என தீர்மானித்திருந்தனர். அந்த வகையில் அவர்களின் ஆதரவு பாஜகவுக்கு கிடைத்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. எல்லாமே இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு, அதிகாரப்பூர்வமாக யாரும் சொல்லவில்லை. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்று பல்வேறு தொழிற்சங்கங்களும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றன. இந்த நிலையில்தான் நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில்தான் முதல்வர் ஸ்டாலின் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர முடிவு செய்துள்ளார் என்று கூறப்படுகிறது. பழைய ஓய்வூதிய திட்டம் பற்றி முன்னதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு அளித்த பேட்டியில், இது தொடர்பாக மத்திய அரசு குழு அமைத்துள்ளது. அரசு ஊழியர்களின் நலனில் மாநில அரசு எப்போதும் கவனமாக இருக்கும். இது தொடர்பாக பலர் எங்களிடம் கோரிக்கை வைத்து வருகின்றனர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பட் இது எந்த விதத்தில் உண்மை அப்படிங்கிறது தெரியல. டெய்லி கண்டு இணையதளத்தில் வெளியாகிருக்கு. அதிகாரப்பூர்வமாக அஃபீஷியலாக கவர்மெண்ட் தரப்புலேருந்து இது எதுவும் சொல்லப்படவில்லை.